சார் உண்மை சொல்ல வரா.
சார் உண்மைக்குமே சரியான ஒரு பெர்ஃபெக்ஷனான கிளாஸா தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் கிளாஸ்லயே உங்களை பத்தி எங்கட எங்கட ஒரு உங்கள்ட்ட படிச்ச ஸ்டூடெண்ட் சொல்லி தான் நாங்க உங்களை கண்டெக்ட் பண்ணினது.
ம்.
முதல்ல ஆரம்பத்துல பிசிக்ஸ் செய்ய போறோம்னு சொன்ன உடனேயே மகள் கொஞ்சம் அந்த பெரிய இன்ட்ரெஸ்ட்ல இருக்கல, இன்ட்ரெஸ்ட்ல கொஞ்சம் பயம் இருந்துச்சு அவட்ட.
ம். ம்.
எடுத்தோடனே நான் செய்ய போறேன், என்ன ரிசல்ட்ஸ் தான் நான் செய்வேன்றது சொல்லல, கொஞ்சம் பின் வாங்கினா.
ம்.
அப்ப அவ தான் சொன்னா கூப்பிட்டு, இல்ல நீங்க இந்த சார்ட்ட போங்க, எல்லாரும் சொல்றது ஹார்ட் சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் பிசிக்ஸ், அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் தான் பயோ சொல்றது.
ஆஹா. ம்.
அந்த பிசிக்ஸுக்கு நீங்க இவர்கிட்ட போனீங்கன்னா நீங்க பயமே உங்களுக்கு தேவையில்ல, படிக்கிறத விட படிப்பிக்கிற ஆசையை தூண்டுற சார் அவர்.
ம்.
நான் மிஸ் பண்ணிட்டேன் ஒரு வருஷத்துக்கு, ஒன்னரை வருஷம் தான் அவருக்கு நான் போனேன்.
ம்.
நீங்க அதை டூ இயர்ஸா கவர் பண்ணணும், ஷூரா நீங்க இருப்பீங்க அப்படின்னு எங்களோட சிஸ்டர் மகள் தான் இப்ப மெடிசன் செய்யறா சொன்னா.
ம். ம்.
கலாம் கிஷ்மா கலாம் யூனிவர்சிட்டியில இருக்கிறா.
அவரை பேரை தெரிஞ்சு கொள்ளலாமா? ஓ, என்ன கோர்ஸ் படிக்கிறாங்க?
அவ அவ இப்ப மெடிசின் தான் செய்யறா.
மெடிசின் செய்கிறாங்க. ஓகே ஓகே, கிரேட் கிரேட்.
அவ தான் சொன்னா.
நிறைய பேர் படிச்சிருக்காங்க. அப்போ உண்மையான ஸ்டூடெண்ட்ஸ் ரெக்கமெண்ட் பண்றாங்க. சந்தோஷம்.